Guru Peyarchi Palangal 2016 2017. கும்பராசி நண்பர்களே, இதுவரை குரு ஏழாம் இடமான சிம்மத்தில் இருந்தார். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்தபடி சில நல்ல காரியங்கள் சுப பெற்றிருக்கும். வீட்டில் சுப செலவுகள், சுப நிகழ்ச்சிகள் நடந்திருக்கும். வேலையில் இருப்பவர்கள் ஆதாயம் அடைந்திருப்பீர்கள். பிள்ளைகள் பெற்ற வெற்றியால் சற்று ஆனந்த கண்ணீர் விட்டிருப்பீர்கள். திருமணமாகாத ஆண் பெண்களுக்கு நல்ல வரன் வந்திருக்கும். புத்திர பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் புத்திர பாக்கியம் கிடைத்திருக்கும். இனிமேல் ஆகஸ்ட் 2ஆம் தேதி குரு 7 வீட்டிலிருந்து 8ஆம் வீட்டிற்கு கன்னிராசிக்கு இடம்பெயர்ச்சியாகிறார். இது குருவிற்கு சாதகமான இடமில்லை என்றாலும் கோச்சார ரீதியாக பெயர்ச்சியாகும் கிரகமான சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் குருவுடன் சேரும் பொழுது அதன் தன்மைக்கேற்ப சில சுப பலன்களை தருவார். ஒரு மனிதனின் நேரத்தை ஜனன ஜாதகத்தில் நடைபெறும் தசாபுத்தி 90% பங்கு வகிக்கிறது. அதன்படி கோச்சாரத்தில் ஏற்படும் கிரக மாற்றங்களை கண்டு பயப்படாதீர்கள். இது வெறும் 10% தான். 8ஆம் இடம் என்பது ஆயுள், அவமானம், கௌரவம், தற்கொலையை குறிக்கும் இடமாகும். ஒரு மனிதனின் ஆயுளை 8ஆம் இடம் நிர்ணயிக்கும். பெண்களுக்கு 8ஆம் இடம்தான் ஆயுள் ஸ்தானம். மற்ற ராசிக்காரர்களை விட உங்களுக்கு இந்த Guru Peyarchi பலன் சற்று மாறுபட்டு இருக்கும். உங்களுக்கு சனி, குரு, ராகு, கேது எல்லாம் சுமாராகத்தான் உள்ளது. ஆனாலும் கோச்சார ரீதியாக சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இவைகளால் நல்ல பலன் நடைபெறும். உங்களுக்கு நேரம் சுமாராக இருப்பதால் நீங்கள் நிர்ணயிக்கும் இலக்குகள், காரியங்கள் சற்று தாமதமாகும். அதை வேறு கோணத்தில் மாற்றி யோசித்து வெற்றிக்கு வழிவகுக்க வேண்டும். ஜோதிடத்தில் உலோகமூர்த்தி என்ற ஒரு பகுதி உண்டு. அதன்படி 100% நன்மைகள் பலன்களை நடைபெறும். உங்கள் ராசிப்படி வீடு, நிலம் மேற்கு நோக்கி இருப்பது சிறப்பு.